விஸ்வாமித்திரன் சூட்சம நூலிலிருந்து உரைத்த ஆசி நிலைகள் போல் சிவன் ராத்திரியின் அற்புதமான அருள் ஆற்றல் பகிரப்படுகின்ற அச்சூழல் துவங்கிய சுவடுதனில் ஏற்றமுடன் சிவகணங்கள் அவ்வாற்றல் தன்னை தக்க வைத்து சிவன் ராத்திரியில் பகிரப்படுவதற்காக இத்தான தர்ம நிலையில் வந்தமர்ந்து உணவுண்டு தவமதை மேற்கொள்ள துவங்குகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றேன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தவநிலையிலிருந்து பெறுகின்ற அற்புதமான பேராற்றல்களை பகிரும் நிலையாய் அத்துணை ஜாம கால வேளைகளில் நடைபெறும் பூஜை நிலைகளில் வருவோர்களுக்கு பகிர்வதற்காக ஆற்றலாய் சிவகணங்கள் தேவகணங்கள் அமர்ந்திருக்கின்றன தவநிலையில் என்று உரைக்கின்றன. சுவடு துவங்கியது பிரபஞ்ச கோமாதா பூஜைதனில் துவங்கியது சித்தன்.
ஓம் அகத்தீசாய நம.
நன்முறையில் நல்முறையில் உணவின் வெப்பநிலை இருத்தப்பட்டு அற்புதமாக வளர்நிலை கொண்டு சுவையாக இருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
இக்கால யுகமாற்ற நிகழ்வு இக்கலியுகத்திற்கு ஏற்ற வெப்பநிலை ஏற்றப்பட்டிருக்கின்றது தானத்தில்.
சாம்பார் பொங்குதே சாமி.
உள்ளூர ஆசி உள்ளூர நினைந்து அகத்தியன் அகமகிழ்வோடு சூட்சம ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றான்.
அவங்க இருந்து அகத்திய பெருமான் எதுவும் சொல்ல மாட்டாரான்னு பார்த்துட்டே இருக்கேன்.
சீடர்கள் நினைவு சித்தனுக்கு தெரியும், சித்தனின் மனம் அகத்தியனுக்கு புரியும். ஆதி சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான சுழற்சி முறை அதுவே என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
உள்ளூர் அகத்தியன் நினைந்ததை சித்தன் நினைந்தான், சித்தன் நினைந்தது சீடன் யோசனை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
சரீரங்கள் ஒன்றாவதற்கு இதுவே சாட்சி என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சம் பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களும் பிரபஞ்சமும் இணைகின்ற பொழுது அதனோடு இணையும் சீடனும் குருவும் ஒரு உயிர் ஈருடல் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
நடந்து கொண்டிருப்பது என்ன அதிசயம்? இதுகாரும் இதுவரை இத்துணை நாட்களும் நடப்பது அதிசயம் அல்ல. இனிவரும் காலங்களில் சிவசபையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் அதிசயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆயிரம் ஆலயங்களை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கை நிலையோடு சித்த சீட நிலையோடு வலம் வந்த அந்நிலை பிரபஞ்ச மகாசபையில் வந்து இணைந்த அக்கணம் ஆயிரம் ஆலயங்களோடு ஆயிரத்தி ஒன்றாவது ஆலயமாய் சிவமகாசபை ஆசானுக்கு தன் மனமதில் கெட்டிய ஆலயத்தோடு அப்பணி நிறைவுற்றதென்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கட்டுத்தறிகட்டு ஓடுகின்ற மனங்களையெல்லாம் தடைக்கற்களாய் ஞான செங்கல்கள் வைத்து தடுத்தாலும் சபைக்கு இதை தடுக்க இயலவில்லை எம்மால். தன் நிலைக்குள் இருக்கும் மாற்று நிலைகளை வேறறுத்து அற்புதமாக இணை நிலைகளை கடைப்பிடித்து சிவப்பணியாற்றும் சீடர்கள் சிவசபையிலே அற்புதமான உயர்நிலை நோக்கி செல்கின்ற இனிமை தவழும் இனிய உணவாக இவ்வுணவை அகத்தியன் கருதுகிறார்.